அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது தமிழ் சித்தர்களின் பிரதான வைத்தியமாகிய வர்ம சிகிச்சையை நமது திருமூலர் வைத்தியசாலை திறமையுள்ள மாணவர்களுக்கும் கட்டணம் இல்லாத இலவச பயிற்சியாக 30 நாள் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சியில் சிறப்பாக பயிற்சியை முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழும் உதவித்தொகையும் வழங்கக்கூடிய இனிய சந்திப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமாம், அவர் கால் இந்த பக்கம். சரி, இப்போ ஐயா நீங்கள் அரங்கசாமி, அவங்களோட ஸ்பைனல் கார்டில் அப்படியே கட்டை விரல், அதுக்கு அடுத்த விரலை கொண்டு அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நகட்டுங்க போகும். அப்படி தான் நம்ம கைட்டு பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி மெதுவாக. Ready. தோள்பட்டை தூக்குங்க. Breathe in, breathe in, breathe in, breathe out. Breathe in, breathe in, breathe in, breathe out. Breathe in. உடம்பு ஃப்ரீயாக விடுங்க முதல்ல. Breathe in, breathe in, breathe out.
என்னுடைய பெயர் அரங்கசாமி. கரூர் மாவட்டம்.
வாழ்த்துக்கள்.
சோனம்பட்டிங்கிற ஊருங்க.
வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
நான் வந்து அர்ச்சகராக இருக்கிறேங்க ஐயா.
ஓ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, நீங்கள் இப்போ இங்கே வந்து ஒரு 30 நாள் கட்டணம் இல்லாத வர்ம மருத்துவ சிகிச்சை படிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இங்கே உள்ள அந்த கற்பித்தல் முறையை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கற்பித்தல் முறை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப தெளிவாகவும் நான் சுதந்திரமாகவும், ஃபஸ்ட்டு அது சுதந்திரமாகவும் ரொம்ப கடினம் இல்லாமல் லெகுவாக எல்லாம் எளிய முறையில் கற்றுக்கிறது மாதிரி குருஜி அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ம். நல்ல விஷயம், நல்ல விஷயம். ம். வாழ்த்துக்கள். ம்.
மிக்க நன்றி.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
மாதாஜி அவர்களும் எங்களுக்கு நல்ல முறையாக உணவு நாங்கள் சரியான நேரத்தில் எங்களுக்கு பசி இல்லாமலும் நல்ல அன்பாகவும் பாசமாகவும் எங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்து. உங்களுக்கு இதில் வந்து இந்த வர்ம சிகிச்சையை பற்றி தெளிவாக புரிதல் வந்துருச்சா?
அது
எப்படி வர்ம சிகிச்சை கொடுக்கணும், என்ன ஏது, அதெல்லாம் தெளிவாக இருக்கா?
தெளிவாக இருக்குங்கய்யா, தெளிவாக இருக்கு.
வாழ்த்துக்கள். அப்போ நீங்கள் ஊரில் போய் ம்
அப்பப்போ இறைவன் வந்து காட்டி கொடுக்குறாரு. நீங்கள் சொன்னது மாதிரி இறைவன் வந்து காட்டி கொடுத்தாதான் இதை வந்து நம்ம தெளிவாக செய்ய முடியும் அப்படிங்கிறது
ம் உண்மை, உண்மை. நீங்கள் ஊரில் போய் தொழில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டு இந்த வைத்தியசாலை கற்றுக் கொடுத்துருக்கா.
கான்ஃபிடண்ட்டு கற்றுக் கொடுத்துருக்கிறது. அது ரொம்ப மிக முக்கியமானது.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். வாழ்த்துக்கள்.
தெரியாது ஐயா வந்து எனக்கு துணையாக இருந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் இந்த 30 நாள் கிளாஸை வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க.
சரி
ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்டில் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்துக்கு வந்து 10,000 ரூபா உதவித்தொகையோட இந்த சான்றிதழும் உங்களுக்கு வழங்கப்படும்.
சரி,
இதாங்கய்யா, 10,000 ரூபா உதவித்தொகையோட சான்றிதழ்.
நல்லதுங்க.
சரியா? வாழ்த்துக்கள்.
வாழ்
நல்லபடியாக தொழிலை இறை தொண்டாக பண்ணுங்க.
சரிங்க.
பொதுவாக வந்து நான் கோர்ஸ் ஏற்கனவே முடிச்சிருக்கேன் நான்.
ம் ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு மக்கப் மாதிரி தான் இருக்கும், ஒரு ப்ராக்டிஸ் இருக்காது.
ம் ம்
நீங்கள் சொல்லி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ப்ராக்டிஸாக இருக்குது. நேரடியாக வந்து கொஞ்சம் நிறையா பேர் பயப்படுவாங்க கொடுக்குறதுக்கு.
ம் ம்
ஒரு பேஷண்ட்டை கொடுக்குறதுக்கு பயப்படுவாங்க, உடனே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் சுதந்திரமாக கொடுத்து அவங்கள அப்ளை பண்ணி பழக சொல்கிறது அப்படின்றது ரொம்ப.
ஏன்னா நமக்கு வந்து வைத்தியசாலையாக இருக்கிறதுனால இங்கே ஏகப்பட்ட பேஷண்ட்டு வராங்க.
ஆமாங்க,
ஸோ நீங்கள் ப்ராக்டிக்கல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட சரீரங்கள் உங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
ஆமாங்க,
அப்போ அது உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வகையில் இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு.
சரிம்மா. இப்போ இங்கே உள்ள பாடத்திட்டங்கள், அந்த வர்ம புள்ளிகளெல்லாம் மனப்பாடம் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருந்ததா?
மனப்பாடம் மட்டும் ஈஸியாக இருக்குது. அப்புறம் வந்து அந்த சொல்கிறது பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சும்மா தான் மனப்பாடம் பண்ணுவோம், ஒரு இதை வரிசையாக மனப்பாடம் பண்ணுவோம்.
ம் ம்
அப்புறம் இந்த நம்ம ஒரு 108 மந்திரம் மாதிரி கொண்டு போகிறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
அது அப்படியே ரெகுலராக அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்குது.
நல்ல விஷயம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்ல சொல்கிறது, அது வந்து இன்னும் அதுவும் அந்த அளந்து தொட்டு தொட்டு சொல்ல சொல்கிறது அதெல்லாம் ரொம்ப அது அங்கேயும் அதே டேரெக்டாக தொடவும் தொடவும் செய்கிறோம்.
ம் ம்.
எல்லாமே நல்லா ரொம்ப எளிமையாக இருக்குது.
நல்ல விஷயம். அதுபோக உங்களுக்கு இந்த 30 நாளில் வந்து வர்ம சிகிச்சையோடு சேர்த்து யோக பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் நீங்கள் எடுத்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அந்த யோக பயிற்சியெல்லாம் உங்களுக்கு எப்படி நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சா?
யோகா பயிற்சி அதாவது நம்ம பேஷண்ட் தொட்டுட்டு அதை நம்ம கடைசி சாயந்தரம்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த ப்ராக்டிஸ் யோகா பயிற்சி அந்த எளிய முறையெல்லாம் பண்ணும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்கிறது நம்மளுக்கே தெரியுது, நல்லா தெரியுது.
நல்ல விஷயம்மா, நல்ல விஷயம்.
நல்லா.
அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியானது நீங்கள் சுயமாக இந்த வர்ம சிகிச்சையை தொழிலாக கொண்டு போகிறதுக்கு தக்கன ஒரு நல்ல கான்ஃபிடெண்ட்டாக உணர்றீங்களா?
முன்னாடி சர்டிஃபிகேட் கோர்ஸாக நான் பண்ணும்போது அந்த இது இல்லை, சுத்தமாக இல்லை.
ம்.
வந்து 10 நாள்லேயே குறைஞ்சது ஒரு 50 பேர்த்துக்கு மேலேயாவது தொட்டிருப்போம்.
ம். ம்.
அப்போ தொட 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 நம்மளுக்கு அந்த பயம் எல்லாம் விட்டு தைரியம் அதிகமாகிக்கிட்டு அதை பண்ணலான்ற மாதிரி கொஞ்சம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் மென்மேலும் இந்த வர்ம சிகிச்சையை மக்களுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை மட்டும் கிடையாது, நம்ம சித்தர்களுக்கு உண்டான ஒரு வைத்தியம் இது. ஸோ அந்த தர்மத்தை உணர்ந்து நீங்கள் இந்த வர்ம சிகிச்சையை கொடுத்து உங்களுக்கான பொருளாதாரம் மற்றும் மக்களுக்கான சகல ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் தொண்டு செய்யணும்.
சரி.
இதுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரியாம்மா?
சரி.